போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப்புலக் குரம்பைக் கட்டு அழிக்க வல்லானே நள்இருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே தில்லை உள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. இதன் பொருள், போற்றுதல்கள் செய்து புகழ் கூறி தம்முடைய பொய்கள் ஒழிய உண்மையே ஆன அடியவர்கள் மீண்டும் இவ்வுலகுக்கு வந்து வினை நிறைந்த பிறவியில் சிக்குறாது மாயையாலான இவ்வுடலின் கட்டுமானத்தை அழிக்க வல்லானே. வேறு எதுவுமற்றதாகிய இருளில் கூத்து ஆடுகின்ற நாதனே. அதாவது இங்கு இருள் என்பது இன்மையை குறிக்கிறது. உலகங்கள் எல்லாம் ஒடுங்கிய பின்னர் இறைவனைத் தவிர வேறு எதுவும் இல்லாத அந்நிலை ஏதுமற்ற இருள் போன்றது. அந்த இருளில் ஒளியாக இறைவன் ஆடுகின்றார்.
போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப்புலக்குரம்.